அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு சென்னையிலே எஸ்ஜிடபிள்யூசி என்கிற நிலையம் இயங்கி வருகிறது. அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அடிப்படையில் சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லக்கூடிய சாலிகான நமது முன்னோர்களின் வழிமுறையில் மார்க்கத்தை நடுநிலையாகவும் நிதானமாகவும் முன்வைத்து வரக்கூடிய இந்த நிலையத்தினூடாக பல்வேறுபட்ட கல்வி சேவையை தமிழ் பேசும் சமுதாயத்துக்கு வழங்கி வருகிறார்கள். அதில் ஒரு அங்கமாக ஐந்து வருடங்களை கொண்ட ஆலிம் கோசொன்றை மௌலவி அல் ஆலிம் கற்கை நெறியொன்றினை ஒன்லைன் ஊடாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து அதற்காக மாணவர்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அறிவும் ஆற்றலும் கொண்ட நிதானமாக நடுநிலையாக மார்க்க கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய சலஃபு சாலிஹீன்களுடைய மன்ஹஜின் அடிப்படையில் செயல்படக்கூடிய உலமாக்கல் குழு ஒன்றினை இந்த பாடத்திட்டத்தை கற்பிப்பதற்காக இந்த நிலையம் தெரிவு செய்திருக்கிறது. தான் செய்யக்கூடிய பணிகளை செய்து கொண்டே மார்க்கத்தை கற்று உரிய முறையில் அதை கற்று மௌலவி அல் ஆலிம் பட்டத்தினை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த கற்கை நெறி ஊடாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த கற்கை நெறியிலே ஆண்களும் கலந்து கொள்ளலாம், பெண்களும் கலந்து கொள்ளலாம். எனவே அல் ஆலிம் அல் மௌ மௌலவி என்கிற இந்த நிலையை அடைவதற்கான இந்த வாய்ப்பை ஆர்வமுள்ள சகோதரர்கள் உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆலிமாக வேண்டும் என்கிற ஆசை இருந்தாலும், முறையாக மார்க்கத்தை கற்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தாலும், வயது தடை காரணமாக முறையாக கற்பிக்கக்கூடிய மதரசாக்களிலே சேர்ந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் இந்த வாய்ப்பு நல்லொரு வளமாக அமையும் என்று நினைக்கிறோம். எனவே இந்த வாய்ப்பை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள உங்களை அன்போடு கேட்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.